நான் ஒரு தண்ணியும் போட மாட்டேன்.
இல்லைங்க, இது எதுங்க அடிபட்டது?
யோ, இதுதானுங்கண்ணா இப்படி ஆகி குறுக்க போய் விட்டது, நேரா வந்து விட்டுட்டானுங்க.
இப்படி வந்து அடிச்சது.
ஆ.
நேரம் போறேன்,
என்னம்மா, புரோட்டா வாங்கிட்டு அந்த கடையில கட்டி எல்லாம் எடுத்துட்டு இந்த கடைக்கு பேக்கரிக்கு வந்தவொடனே இந்த கடையிலிருந்து இந்த கடைக்கு வர்றதுக்கு வண்டியை நிப்பாட்டி போட்டு வர முடியாதுங்க.
சரி,
அவங்க அங்கிருந்து இப்படி வந்துட்டாங்க பாவம். நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை. இந்த வண்டி
ஆளுகளுக்கு ஒண்ணு.
ஏய், அப்படி வேலை கரெக்டான.
ரத்தம் பாரு எவ்வளோ போயிருக்குன்னு. இது வண்டியோட ஆயிலு. ரத்தம் பாருங்க எவ்வளோ ரத்தம் போயிருக்குன்னு.
நம்ம நேரம்
நாம எதுலாம் பட முடியும்?
ரத்தம் பாருங்க, இங்கிருந்து எது வரைக்கும் பஸ் டயரில் மட்டும் போயிருக்குன்னு ரத்தத்தை பாருங்க. இதையெல்லாம் பார்த்தா இளைஞர்கள் ஏன் திருந்த மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க எது வரைக்கும் ரத்தம் போயிருக்குன்னு பாருங்க. லாரி டயரில் பட்டு ரத்தம் எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி தேவையா? வே பைக்கு அசுர வேகமாக ஓட்டுறது நம்மளுக்கு எதுக்கு வம்பு? காருக்கு டீசல் போட்டு ப்ரோக்ராமுக்கு போவோம் தீபாவளி அன்னைக்கு.